சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சூர்யா 44 திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டில் வந்து இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்து இருக்கா? ஸோ சூர்யா 44 திரைப்படம் எப்போ வந்து ரிலீஸ் ஆகும்? சூர்யாவுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை வருகிறது அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுகிறது. ஸோ இதை பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 2025 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சூர்யா 44 திரைப்படத்தோட அஜித் அவர்களோட திரைப்படம் வந்து மோதிக்கொள்ள போகிறது. ஸோ இதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ இதில் வந்து கலெக்ஷன் ரீதியாக பாதிப்பு ஏற்பட போகிறது. எல்லாமே அந்த kanguva திரைப்படம் தான் முடிவு பண்ண போகிறது அப்படிங்கிற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக பேசலாம். சூர்யா ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்குது. ஸோ சூர்யா ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் திரைப்படம் தான் kanguva. இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் அதே அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம் வருவதால் இந்த சமயத்தில் கங்குவாவும் வேட்டையனும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி kanguva திரைப்படம் பின்வாங்கியது. ஸோ kanguva திரைப்படம் நவம்பர் 14ஆம் தேதி சோலோ ரிலீஸாக ரிலீஸ் ஆகிறது. ஸோ kanguva திரைப்படத்தை தொடர்ந்து சூர்யா 44 திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் செம பிஸியாக நடித்து கொண்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் வந்து 10லிருந்து 15 நாட்களுக்குள்ள முடிவடைந்து விடும். இன்னும் சில பாடல் காட்சிகள் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த படத்தை வந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து பிளானில் வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ அதுலேயும் வந்து ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. சூர்யாவுக்கு மட்டும் ஏண்டா இவ்வளோ சிக்கல் வருகிறது அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழுகிறது. அதாவது 2025 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இரண்டு திரைப்படங்களை வந்து லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களா. ஒன்று வந்து அஜித் அவர்களோட vidamuyarchi, அப்படி இல்லைன்னா குட் பேட் அக்லி. அதை தொடர்ந்து கமல்ஹாசன் அவர்களோட தக் லைஃப் திரைப்படத்தையும் பிளான் பண்ணி வச்சுட்டு இருக்காங்களாம். இப்போ வந்து vidamuyarchi திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விட்டாலுமே ஒரு பயங்கரமான அவுட்டுக்காக தான் வந்து படக்குழு வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்களாம். அந்த பயங்கரமான அவுட்டை வந்து பார்த்துட்டா படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்களாம். ஏன்னா வந்து படம் வந்து கம்ப்ளீட்டாக ரோட்டில் நடக்கிற ஃபிலிம், அதனால் ஸ்க்ரீன் ப்ளே வந்து பயங்கரமாக இருக்க வேண்டும். அதனால் ஷூட்டிங் ஏற்கனவே முடிந்தாலும் சில காட்சிகள்லாம் ரீஷூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அந்த படத்தோட பயங்கரமான அவுட் வந்து சூப்பராக அவுட் வந்து வந்துருச்சுன்னா படத்தை வந்து அஃபிஷியலாக டிசம்பர் 20 அப்படி இல்லைன்னா டிசம்பர் 25ஆம் தேதி அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து 2025 பொங்கல் பண்டிகை முன்னிட்டு vidamuyarchi திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து லைக்கா நிறுவனம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ vidamuyarchi படம் மட்டும் கிடையாது. ஒருவேளை vidamuyarchi திரைப்படம் வந்து அவுட் நல்லா வந்து டிசம்பர் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆனாலுமே வந்து அஜித் அவர்களோட இன்னொரு திரைப்படமான குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வெளியாக போகிறது. அதை தொடர்ந்து வந்து தக் லைஃப் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்காம். நம்ம எதிர்பார்க்காத விட ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்காம். ஷூட்டிங் ஒரு பக்கம் போய்கொண்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் அதில் வந்து செம பிஸியாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து தக் லைஃப் திரைப்படமும் வந்து அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து பிளானில் வந்து இருக்காங்களாம். ஸோ அதனால் அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகைக்கு வந்து சூர்யா 44, தக் லைஃப், அதுக்கப்புறமா vidamuyarchi, அப்படி இல்லைன்னா குட் பேட் அக்லி அஜித் அவர்களோட ஏதோ ஒரு திரைப்படம் வந்து வெளியாக போகிறது. ஸோ மூன்று திரைப்படங்கள் ஒரே நாளில் வந்து ஒரே பண்டிகைக்கு வெளியாக போகிறது.
இப்போ எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்கும், சூர்யா 44 வந்து எப்படி வந்து கங்குவா திரைப்படம் வந்து தள்ளி போச்சு, வேட்டையன் திரைப்படம் வந்ததால் அதே மாதிரி சூர்யா 44 தள்ளி போகுமா அப்படிங்கிற கேள்வி. எஸ் வந்து அது உண்மையான ஒரு விஷயம் தான். ஸோ கங்குவா திரைப்படத்தோட வெற்றியை வச்சு தான் சூர்யா 44 ரிலீஸ் வந்து முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஒருவேளை கங்குவா திரைப்படம் நல்ல பாசிட்டிவான விமர்சனம் வந்து உலக அளவில் வந்து ஒரு 10,000 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆகுது. பாசிட்டிவான விமர்சனம் வந்தால் கங்குவா திரைப்படத்துக்கு அப்புறமா சூர்யா 44 திரைப்படத்துக்கு அதிகமான ஸ்க்ரீன் வந்து கொடுப்பாங்க. ஈவன் வந்து நிறைய திரைப்படம் கூட வந்து போட்டி போட்டாலுமே கங்குவா திரைப்படத்தோட வெற்றியை வச்சு சூர்யா அவர்களோட மார்க்கெட் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆனதால் சூர்யா அவர்களுக்கு தான் அதிகமான ஸ்க்ரீன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ கங்குவா திரைப்படம் ஒருவேளை பயங்கரமான ஹிட் அடித்து விட்டது, ஒரு பயங்கரமான தமிழ் சினிமாவுக்கு வெற்றியை கொடுத்து விட்டது என்றால் வந்து கண்டிப்பாக வந்து சூர்யா 44 பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா கங்குவா திரைப்படம் ஓரளவு நெகட்டிவான விமர்சனம் வந்தால் மீண்டும் வந்து சூர்யா 44 தள்ளி போக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில். சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சூர்யா 44 திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டில் வந்து இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்து இருக்கா? ஸோ சூர்யா 44 திரைப்படம் எப்போ வந்து ரிலீஸ் ஆகும், சூர்யாவுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை வருகிறது அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுகிறது. ஸோ இதை பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 2025 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சூர்யா 44 திரைப்படத்தோட அஜித் அவர்களோட திரைப்படம் வந்து மோதிக்கொள்ள போகிறது. ஸோ இதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ இதில் வந்து கலெக்ஷன் ரீதியாக பாதிப்பு ஏற்பட போகிறது. எல்லாமே வந்து கங்குவா திரைப்படம் தான் முடிவு பண்ண போகிறது அப்படிங்கிற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக பேசலாம். சூர்யா ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்குது. ஸோ சூர்யா ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் திரைப்படம் தான் கங்குவா. இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் அதே அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம் வருவதால் இந்த சமயத்தில் கங்குவாவும் வேட்டையனும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி கங்குவா திரைப்படம் பின்வாங்கியது. ஸோ கங்குவா திரைப்படம் நவம்பர் 14ஆம் தேதி சோலோ ரிலீஸாக ரிலீஸ் ஆகிறது. ஸோ கங்குவா திரைப்படத்தை தொடர்ந்து சூர்யா 44 திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் செம பிஸியாக நடித்து கொண்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் வந்து 10லிருந்து 15 நாட்களுக்குள்ள முடிவடைந்து விடும். இன்னும் சில பாடல் காட்சிகள் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த படத்தை வந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து பிளானில் வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ அதுலேயும் வந்து ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. சூர்யாவுக்கு மட்டும் ஏண்டா இவ்வளோ சிக்கல் வருகிறது அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழுகிறது. அதாவது 2025 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இரண்டு திரைப்படங்களை வந்து லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களா. ஒன்று வந்து அஜித் அவர்களோட vidamuyarchi, அப்படி இல்லைன்னா குட் பேட் அக்லி. அதை தொடர்ந்து கமல்ஹாசன் அவர்களோட தக் லைஃப் திரைப்படத்தையும் பிளான் பண்ணி வச்சுட்டு இருக்காங்களாம். இப்போ வந்து vidamuyarchi திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விட்டாலுமே ஒரு பயங்கரமான அவுட்டுக்காக தான் வந்து படக்குழு வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்களாம். அந்த பயங்கரமான அவுட்டை வந்து பார்த்துட்டா படத்தோட ரிலீஸ் டேட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்களாம். ஏன்னா வந்து படம் வந்து கம்ப்ளீட்டாக ரோட்டில் நடக்கிற ஃபிலிம், அதனால் ஸ்க்ரீன் ப்ளே வந்து பயங்கரமாக இருக்க வேண்டும். அதனால் ஷூட்டிங் ஏற்கனவே முடிந்தாலும் சில காட்சிகள்லாம் ரீஷூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அந்த படத்தோட பயங்கரமான அவுட் வந்து சூப்பராக அவுட் வந்து வந்துருச்சுன்னா படத்தை வந்து அஃபிஷியலாக டிசம்பர் 20 அப்படி இல்லைன்னா டிசம்பர் 25ஆம் தேதி அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து 2025 பொங்கல் பண்டிகை முன்னிட்டு vidamuyarchi திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து லைக்கா நிறுவனம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ vidamuyarchi படம் மட்டும் கிடையாது. ஒருவேளை vidamuyarchi திரைப்படம் வந்து அவுட் நல்லா வந்து டிசம்பர் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆனாலுமே வந்து அஜித் அவர்களோட இன்னொரு திரைப்படமான குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வெளியாக போகிறது. அதை தொடர்ந்து வந்து தக் லைஃப் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்காம். நம்ம எதிர்பார்க்காத விட ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்காம். ஷூட்டிங் ஒரு பக்கம் போய்கொண்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் அதில் வந்து செம பிஸியாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து தக் லைஃப் திரைப்படமும் வந்து அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து பிளானில் வந்து இருக்காங்களாம். ஸோ அதனால் அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகைக்கு வந்து சூர்யா 44, தக் லைஃப், அதுக்கப்புறமா vidamuyarchi, அப்படி இல்லைன்னா குட் பேட் அக்லி அஜித் அவர்களோட ஏதோ ஒரு திரைப்படம் வந்து வெளியாக போகிறது. ஸோ மூன்று திரைப்படங்கள் ஒரே நாளில் வந்து ஒரே பண்டிகைக்கு வெளியாக போகிறது. ஸோ இப்போ எல்லாத்துக்குள்ளுமே ஒரு கேள்வி இருக்கும், சூர்யா 44 வந்து எப்படி வந்து kanguva திரைப்படம் வந்து தள்ளி போச்சு வேட்டையன் திரைப்படம் வந்ததால், அதே மாதிரி சூர்யா 44 தள்ளி போகுமா அப்படிங்கிற கேள்வி. எஸ் வந்து அது உண்மையான ஒரு விஷயம் தான். ஸோ kanguva திரைப்படத்தோட வெற்றியை வச்சு தான் சூர்யா 44 ரிலீஸ் வந்து முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஒருவேளை kanguva திரைப்படம் நல்ல பாசிட்டிவான விமர்சனம் வந்து உலக அளவில் வந்து ஒரு 10,000 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆகுது. பாசிட்டிவான விமர்சனம் வந்தால் kanguva திரைப்படத்துக்கு அப்புறமா சூர்யா 44 திரைப்படத்துக்கு அதிகமான ஸ்க்ரீன் வந்து கொடுப்பாங்க. ஈவன் வந்து நிறைய திரைப்படம் கூட வந்து போட்டி போட்டாலுமே kanguva திரைப்படத்தோட வெற்றியை வச்சு சூர்யா அவர்களோட மார்க்கெட் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆனதால் சூர்யா அவர்களுக்கு தான் அதிகமான ஸ்க்ரீன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ kanguva திரைப்படம் ஒருவேளை பயங்கரமான ஹிட் அடித்து விட்டது, ஒரு பயங்கரமான தமிழ் சினிமாவுக்கு வெற்றியை கொடுத்து விட்டது என்றால் வந்து கண்டிப்பாக வந்து சூர்யா 44 பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா kanguva திரைப்படம் ஓரளவு நெகட்டிவான விமர்சனம் வந்தால் மீண்டும் வந்து சூர்யா 44 தள்ளி போக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில்.